வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்தில் இருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் முப்பதாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, குறிப்பாக இன்றைய தினம் திங்கட்கிழமையாக இருக்கிறது. ஒரு சில தினங்களில் இந்த வருடம் நிறைவடைய போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை எதிர்பார்த்திருக்கிறோம். இந்த காலப்பகுதிகளிலே நாட்டிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய சில மாற்றங்கள் மகிழ்ச்சியானதாக இருக்கிறது. அதே நேரத்திலே சில மாற்றங்கள் பேரளவில் இருப்பதாக உணரப்படுகிறது. இருப்பினும் குறிப்பிட்ட காலம் அனைத்துக்குமே தேவை. சில சில நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கும் சில காலங்கள் தேவை என்கின்ற விடயங்கள் சொல்லப்படுகின்ற போது அதற்காக காத்திருக்க வேண்டிய தேவைப்பாடும் இருக்கிறது. நாட்டிலே சில நல்ல மாற்றங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்திலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பயணிக்கின்ற பாதையானது எனது பாதை தான், அவருடைய பாதை தனி வழி அல்ல, எனது வழி என ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் இன்றைய தினம் பத்திரிகைகளிலே பார்க்கப்படுகிறது. ஆனால் இதுவரை பல விடயங்கள் அவ்வாறு தோற்றம் பெற்றிருந்தாலும், அவ்வாறு இருப்பது போல தோன்றினாலும், ஆனால் அது அவ்வாறு அல்ல, அது பல்வேறு விதங்களிலே மாற்றம் அடைந்திருப்பதாக தோன்றுகிறது. காரணம், சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மதத்தலங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க காலத்திலும் அமைக்கப்பட்டு கொண்டுதான் இருந்தது. ஆனால் இப்பொழுது இப்போ இருக்கக்கூடிய அரசு தெரிவிக்கிறது, கடந்த கால அரசுகள் போல அல்ல, நாங்கள் சட்டவிரோத மதத்தலங்களை அமைக்க நாங்கள் விடமாட்டோம் என புத்த சாசன அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த அரசாங்கங்களிலே புத்த சாசன அமைச்சு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு இந்த இரண்டுமே மக்களுக்கு திருப்தி அளிக்கின்ற வகையில் இருக்கிறது. காரணம், இந்த இரண்டு அமைச்சுகளும் கடந்த காலங்களிலே அதிக மத மாற்றங்களை அல்லது மதத்தலங்களை உருவாக்குகின்ற அமைச்சுக்களாக இருந்திருக்கிறது. அதே நேரத்திலே கடந்த காலங்களிலே பல்வேறு விடயங்கள் இருக்கிறது. அவற்றை நாங்கள் விரிவாக பத்திரிகை கண்ணோட்ட நேரத்திலே நாங்கள் பார்த்து கொள்ளலாம். அதே போல கிளிநொச்சியிலே நீர் வளங்கள் முறையற்ற திட்டமிடல்களால் அரசுக்கு ஐநூற்று தொன்னூற்றி ஒன்பது மில்லியன் இழப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விடயமே இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அந்த விடயத்தை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். கிளிநொச்சி நீர்வளங்கள் திட்டத்தில் உள்ள தவறான திட்டமிடல்கள் மற்றும் தாமதங்கள் காரணமாக அரசுக்கு ஐநூற்று தொன்னூற்றி ஒன்பது மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் முழங்காவில் நீர்வளங்கள் திட்டத்திலும் அரசு இருநூற்று அறுபத்தேழு மில்லியன் ரூபாய் மேலதிக செலவு ஏற்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. எனவே இவ இதற்கு ஊழல்கள் காரணமா என்கின்ற கோணத்திலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். முன்பக்க செய்திகளில் தேங்காய் தட்டுப்பாடு நீடிக்கும் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது.
தேங்காய் தட்டுப்பாடு நீடிப்பது மாத்திரமல்லாமல் தேங்காயினுடைய விலைகளிலும் அதிகரிப்பு இருக்கிறது. இந்த நேரங்களிலே வாங்கக்கூடிய தேங்காய்களிலே பழுதுகள் இருக்கின்ற போது அது இன்னமும் மக்களுக்கு நஷ்டங்களை கொடுப்பதாக இருக்கிறது. எதிர்வரும் மார்ச் மாதம் வரை இந்த தேங்காய் விலையில் மாற்றம் இருக்காது என்று தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. இந்த நிலைமைக்கு தீர்வு வழங்கும் நோக்கிலே அரசுக்கு சொந்தமான தென்னந்தோப்புகளில் விளையும் தேங்காய்களை சதோச நிறுவனம் ஊடாக விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சதோசவினூடாக ஊழல்கள் இடம்பெறாமல் பார்க்க வேண்டிய பொறுப்பும் அரசுக்கு இருக்கிறது. இந்தியாவிடம் இலவச விசா என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்படுகிறது. அவை சார்ந்த விடயங்களும் விரிவாக இன்றைய பத்திரிகைகளிலே தரப்பட்டிருக்கின்றன. வடக்கில் மழை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்திலே இன்று மழையுடனான காலநிலை நீடிக்கும் என சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே உரிய ஆயத்தங்களோடு பயணிக்கக்கூடியவர்கள் தங்களுடைய பயணங்களை தொடர முடியும். வர்த்தக தொடர்புகளை பேண இலவச விசா வழங்குக இந்தியாவிடம் இலங்கை கோரியிருக்கின்ற விடயங்களும் இன்றைய தினம் பத்திரிகைகளிலே முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளாக அமைய பெற்றிருக்கின்றன. முப்படைகளையும் சீரமைக்க திட்டம் என்கின்ற தலைப்போடு செய்தி பார்க்கப்படுகிறது. நாட்டிலே முப்படைகளையும் சீரமைப்பதற்கு அரசாங்கம் திட்டமிட திட்டமிட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் மார்ஷல் சம்பத் துயகொந்தா தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நல்ல ஒரு திட்டமாக அது இருக்கும். எனவே இது சீர்திருத்தப்படுவது ஒரு வரவேற்கத்தக்க விடயமாகவே இருக்கிறது. அரசு அதிகாரிகளில் சிலர் மாற்றத்தை விரும்பவில்லை என அமைச்சர் ஹந்துநெத்தி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. கடந்த அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை மாற்றியமைக்க வேண்டியுள்ளது. அவ்வாறான மாற்றங்களை நாங்கள் செய்கின்ற போது அரசு அதிகாரிகள் சிலர் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். மக்கள் கோரும் மாற்றத்தை நடைமுறைப்படுத்த அவர்கள் தடையாக இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஒரு அமைச்சருக்கே இந்த நிலைமை என்றால் சாதாரண மக்கள் எவ்வாறு பயப்படுவினம் கண்டிலோ என்று முச்சந்தி முரளிய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. அவருடைய வார்த்தை பிரயோகத்தை நாங்கள் பார்க்கலாம். அரசாங்கமே அதிகாரிகளுக்கு இவ்வளவு பயப்பட்டால் அப்பாவி ஜனங்கள் எவ்வாறு பயப்படுவினம் என அவர் கேட்டிருக்கக்கூடியதான விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே கடந்த சில நாட்களாக சமூக வலைத்தளங்களிலே அதிகமாக பகிரப்படுவதும் அதிகமாக பார்வையிடப்பட்டிருக்கக்கூடியதுமான ஒரு விடயம் ஒரு எழுநூற்று ஐம்பது, அதாவது பருத்தித்துறை யாழ்ப்பாணம் வழித்தடத்திலே பயணிக்கக்கூடிய ஒரு தனியார் பேருந்து அங்கே தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி பயணிகளை அச்சுறுத்தும் விதத்திலே ஒரு முறையற்ற விதத்திலே பயணித்திருந்ததை அனைவரும் பார்த்திருந்தோம் அந்த அந்த காணொலியை. அது சார்ந்த அந்த தனியார் பேருந்து உரிமையாளர்களுடைய உரிமையாளருடைய அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது தற்காலிகமாக. எனவே உடனடியாக இந்த நடவடிக்கை எடுத்தவர்களை நாங்கள் பாராட்ட வேண்டியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே பேருந்து உரிமையாளர் தான் சாரதியா என்கின்ற விடயத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஈழத்தின் மூத்த எழுத்தாளர் யோகேந்திர யோகேந்திரநாதன் மறைவு என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருக்கு வயது எண்பது. அவர் ஈழத்தினுடைய படைப்பியல் இலக்கியவாதியாகவும் ஊடகவியலாளராகவும் இருக்கிறார். எனவே அவருக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களையும் அவருக்குரிய வணக்கங்களையும் நாங்கள் தெரிவித்து நிற்கிறோம். அதே நேரத்திலே அறுபது மருந்தகங்களுடைய அனுமதி பத்திரம் ரத்து என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த ஐந்து மாதங்களில் அறுபது மருந்து விற்பனை நிலையங்களுடைய அனுமதி பத்திரங்களும் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழர்களின் உரிமைகளை அரசு பாதுகாக்க வேண்டும், அரசியலமைப்பு தொடர்பிலே திஸ்ஸ விதாரண தெரிவிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டுள்ள புதிய அரசமைப்பு, அதாவது உருவாக்கப்படவுள்ள புதிய அரசமைப்பு tamil மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதாக அமைய வேண்டும் என லங்க சமாய கட்சியினுடைய தலைவர் திஸ்ஸ விதாரண என்க வலியுறுத்தி இருக்கக்கூடிய விடயமும் தரப்பட்டிருக்கிறது. எனவே இவையெல்லாம் ஒரு நல்ல விடயங்களாகவே பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே விமான விபத்திலே நூற்று எழுபத்தி ஒன்பது பேர் பலி, தென்கொரியாவிலே சம்பவம். நீண்ட இழுபறிக்கு பின்னர் இருவர் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே இந்த விமானம் ஒரு இயந்திரம் வெடித்ததை தொடர்ந்து அங்கே உடனடியாக தரையிறங்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. தரையிறங்க முற்பட்ட போது அங்கே அதனுடைய தரையிறங்குவதற்குரிய அந்த கட்டமைப்பிலும் சீரில்லாத காரணத்தால் விமானத்தின் கீழ்ப்பகுதி தேய்வடைந்து சென்று பாதுகாப்பு வேலியிலே மோதி அந்த விமானம் எரிந்து அங்கே விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. அங்கே அதிகளவான தீயணைப்பு வீரர்களும் கலந்து கொண்டு அந்த தீயை கட்டுப்படுத்த முயற்சி செய்திருந்தார்கள். இருப்பினும் அதிகளவானவர்கள் அங்கே எரிந்து உயிரிழந்திருக்கக்கூடிய விடயமும் அங்கே பார்க்கக்கூடியதாக அமைந்திருந்தது. கடந்த அரசாங்கத்திலே மனித கடத்தல் என்பது ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக ஒரு சிங்கள ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. முன்னைய அரசாங்கத்தின் காலத்தில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் வளாகம் மற்றும் நாரப்பட்டியில் இருக்கக்கூடிய தொழில் அமைச்சுக்கு சொந்தமான கட்டிடம் ஆகியவற்றை பயன்படுத்தி மனித கடத்தல் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முறைகேடுகள் விவகாரத்திலே முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் சகோதரர் திசர கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்பொழுது பல விடயங்கள் வெளிக்கொணரப்பட்டு வருகிறது. மனுஷ நாணயக்காரவுக்கு நெருங்கிய மேலும் சில தரப்பினரிடம் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்திலே எம்பிக்களின் சொத்து விவரங்கள் பிப்ரவரி பதினைந்து வரை காலக்கெடு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே போல அரியநேந்திரனிடம் விசாரணைகள் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தேர்தல் சட்ட விதிகளின்படி தேர்தல் செலவின் அறிக்கையை முறையாக சமர்ப்பிக்காத மூன்று ஜனாதிபதிகள் வேட்பாளர்கள் மற்றும் ஜனாதிபதி வேட்பாளர்களை நியமித்த கட்சியின் செயலாளர்கள் உட்பட பத்து பேருக்கு எதிராக கொழும்பு மோசடி விசாரணை பணியகம் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாக இவ்வாறு பாக்கிய செல்வம் அரியநேந்திரன் அவர்களும் விசாரணைக்கு உட்படுத்தப்படக்கூடிய விடயம் இப்பொழுது தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மாட்டை கொன்ற மின்சார தூண் மாநகர சபைக்கு சொந்தமானது அல்ல என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கடந்த பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பசு ஒன்று மின் தாக்கி இறந்தமை பற்றி உதயன் பத்திரிகையில் புதினம் தெரியுமோ என்கின்ற பகுதியிலே தெரிவிக்கப்பட்ட தகவல் தொடர்பிலே நமது கருத்தை பதிவு செய்ய வேண்டிய தேவை எமக்குண்டென தர்ஷானந்த் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அந்த மின் தூண் மற்றும் மின் இணைப்பானது எவ்வளையிலும் யாழ் மாநகர சபைக்கு சொந்தமானது அல்ல. அந்த வீதியானது வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமானது மற்றும் அந்த மின் இணைப்பானது இலங்கை மின்சார சபைக்கு சொந்தமானது. குறித்த பகுதியில் அது மாநகர சபைக்கு சொந்தமானது என பிரசுரமாகி இருக்கிறது. எனவே இது உண்மை அல்ல என அவர் கோரியிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இவை சார்ந்த விடயங்கள் மேலும் பல முக்கிய செய்திகள் இன்றைய உதயன் பத்திரிகையிலே பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது கடந்த கால அரசுகள் நாங்கள் அல்ல, சட்டவிரோத மத தலங்களை அமைக்க நாம் விடமாட்டோம் அடித்து கூறுகிறார் புத்த சாசன அமைச்சர் என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. கடந்த கால ஆட்சிகளைப் போல இந்த ஆட்சியிலே சட்டவிரோதமாக மத தலங்களை அமைப்பதற்கு அரசாங்கம் ஒருபோதும் அனுமதி வழங்காதென புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு உயிர் ஆபத்துக்கள் இல்லை, பாதுகாப்பை மேலும் குறைக்க அரசு திட்டம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. விடுதலை புலிகளை முழுமையாக அழித்து விட்டோம் என சொன்னவர்கள் இப்பொழுது அச்சப்படுவதை பார்க்க முடிகிறது. இந்த நேரத்திலே அரசு தெரிவிக்கிறது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு உயிர் ஆபத்தில்லை, இப்பொழுது கூட இன்னமும் அதிகமான பாதுகாப்பை அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே அவற்றையும் குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற விடயம் சொல்லப்படுகிறது. எனவே பல மில்லியன் ரூபாய் செலவுகள் இதற்காக இருந்திருக்கிறது. அவை குறைக்கப்படுகின்ற பட்சத்திலே அரசினுடைய வருமானம் அதிகரிக்கும் அல்லது செலவினம் குறையும் என்கின்ற கோணத்திலே அதனை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அனுரவின் வழி தனி வழியல்ல, நான் பயணித்த அதே வழி என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. நாட்டினதும் மக்களினதும் நலன் கருதி இலங்கையின் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எனது பாதையிலே பயணிக்கிறார், அவருக்கு எனது வாழ்த்துக்கள் என அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் ஜனாதிபதியாக இருந்தபோது ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் சில வாக்குகளை கொடுப்பார், இந்த பிரதேசத்தை நாங்கள் விடுவிக்கிறோம் என்பார். ஆனால் அது தொடர்ந்து இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். இந்த வீதியை விடுவிப்போம் என்பார், ஆனால் அந்த அந்த வீதி தொடர்ந்து கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆனால் இந்த அரசு வந்திருக்கின்ற போது அவை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பல விடயங்கள் வேறுபாடுகள் இருக்கிறது. அவற்றை ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் நன்கு உணர்வார். ஆனால் அரசியல் பேச்சாக அந்த பேச்சை அவர் பேசியிருப்பார். மீசாலையில் நகை திருட்டு இருவருக்கு மறியல் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து விதிமீறல் எண்பதாயிரம் பேர் மீது சட்ட நடவடிக்கை என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. தென்கொரிய விமான விமான விபத்து நூற்று எண்பத்தொரு பேர் பலி என வலைய வலம்புரி பத்திரிகை செய்தி தந்திருக்கிறது. உதயன் பத்திரிகை நூற்று எழுபத்தொன்பது பேர் பலி என தந்திருக்கிறது. மூன்று நாட்களுக்கு தொடர் மழை என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. மியன்மார் அகதிகளை மனித உரிமைகள் ஆணைக்குழு சந்திப்பதற்கும் முடியவில்லை, ஜனாதிபதி ஆணைக்குழு கடிதம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. போதைப் பொருட்களுடன் யாழில் பெண் ஒருவர் கைது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் ஏழாலை தெற்கு மயிலங்காட்டு பகுதியிலே போதைப் பொருட்களுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. எழுநூற்று ஐம்பது பயண வழித்தடத்திலே அங்கே தவறான முறையிலே சாரதியம் செய்த உரிமையாளருடைய அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே போல வீதிகளிலே அதிக வேகமாக பயணிக்கக்கூடிய டிப்பர்கள், பேருந்துகள் போன்றவற்றினுடைய அனுமதி பத்திரங்களும் ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதே மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது. யாழ் கொழும்பு துறையிலே தேர்தல் வன்முறையில் ஈடுபட்ட நபர் கைது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் நடுப்பகுதியிலே மாகாண சபை தேர்தல் அரசாங்கம் யோசனை. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலே பதினேழாம் இலக்கம் மாகாண சபை தேர்தல்கள் சட்டம் ரத்து என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மாகாண சபை தேர்தல்கள் சட்டத்திலே புதிதாக இணைக்கப்பட்ட சட்ட திருத்தத்திலே ரத்து செய்து தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நடுப்பகுதியிலே மாகாண சபை தேர்தலை நடத்த அரசாங்கம் திட்டமிட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. வாள்வெட்டு சந்தேக நபர் ஒரு மாதத்தின் பின்னர் கைது என்கின்ற விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பாடசாலை நாட்களின் எண்ணிக்கை குறைப்பு என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலே பாடசாலை நாட்களுடைய எண்ணிக்கையை நூற்று எண்பத்தி ஒன்றாக குறைப்பதற்கு கல்வி அமைச்சு தீர்மானம் எடுத்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீர்வளங்கள் சுகாதார மேம்பாட்டு திட்டங்களால் அரசாங்கத்துக்கு ஒன்று தசம் நான்கு நான்கு மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. தேசிய கணக்காய்வு அறிக்கையிலே இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை விஸ்தரிக்க திட்டம் சர்வதேச நிறுவனங்களிடமிருந்து முன்மொழிவுகள் கோரப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கிணற்றில் சடலமாக மீட்கப்பட்ட ஆசிரியை என்கின்ற ஒரு துயர செய்தி பார்க்க முடிகிறது. ஊர்காவல்துறை முகாம் வீதியில் உள்ள வீட்டு கிணற்றிலிருந்து இளம் ஆசிரியர்களுடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. ஊர்காவல்துறை சண்முகநாதன் வித்தியாலயத்திலே ஆசிரியராக கடமையாற்றுகின்ற மகாலிங்கம் மதின்ஷியா வயது முப்பத்தி ஒன்று என்கின்ற ஆசிரியையை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். குளிப்பதற்கு சென்றபோது கிணற்றில் தவறி விழுந்ததாக உறவினர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. பொதுமக்களை அச்சுறுத்திய தனியார் பேருந்து வழித்தட அனுமதி இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. வடமாகாண வீதி போக்குவரத்து அதிகார சபை அதிரடி முடிவு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்து மாதங்களில் அறுபது மருந்தகங்களுக்கு பூட்டு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. மின்சாரம் தாக்கி நுரைச்சோலையிலே மூவர் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்கள் இரும்பினால் செய்யப்பட்ட படிகளை பயன்படுத்தி கட்டுமான நடவடிக்கையிலே ஈடுபட்டு கொண்டிருந்திருக்கிறார்கள். இதன் போது அங்கே மின் ஒழுக்கு ஏற்பட்டு அவர்கள் உயிரிழந்ததாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்று உயிர்கள் மிக சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. மக்களுக்கு வழங்கிய உறுதிமொழிகளுக்கு அமைய அரசு செலவுகளை சுருக்கியுள்ளோம் என சொல்லப்பட்டதாக செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கடந்த காலங்களிலே கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் அல்லது நியூ இயர் கொண்டாட்டம் என்று சொன்னால் அதிகளவான பாராளுமன்ற உமி உறுப்பினர்கள், அமைச்சர்கள், அவர்களை சார்ந்தவர்கள் வெளிநாடுகளிலே இருப்பார்கள். தங்களுடைய கொண்டாட்டங்களை அவர்கள் வெளிநாடுகளிலே கொண்டாடி கொள்வார்கள். ஆனால் முதல் தடவையாக அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரசு சார்ந்தவர்களும் இந்த நாட்டிலேயே இருந்து இந்த கொண்டாட்டங்களில் ஈடுபடுவது இதுவே மு முதல் தடவை. இதன் மூலமாகவும் அரசுக்கு செலவுகள் குறைக்கப்பட்டிருக்கும். கடந்த காலங்களிலே இவ்வாறு வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்கள் அரசு கடமையாக செல்வதாக கூறி தங்களுடைய சுற்றுலாக்களை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயங்களும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மியன்மார் அகதிகளை சந்திக்க அனுமதி தாருங்கள், மனித உரிமைகள் ஆணைக்குழு ஜனாதிபதியிடம் கோரிக்கை வைத்திருக்கிறது. அது அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. ஏனைய முன்பக்க செய்திகள் நாங்கள் பார்த்த செய்திகள். உட்பக்க செய்திகளிலே மாற்றத்தை விரும்பாதவர்களும் மாற வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. உள்நாட்டு துப்பாக்கிகளுடன் இருவர் வாகரையில் கைதாகியிருக்கிறார்கள். கடந்த மூன்று மாதங்களில் இருபத்தெட்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியிருக்கிறது. போலீஸ் ஊடக பேச்சாளர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். இப்போது த தனியார் நபர் கைகளில் இருந்திருக்கக்கூடிய துப்பாக்கிகளை மீள ஒப்படைக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அனுமதி பத்திரம் பெற்று அங்கே துப்பாக்கிகளை பெற்றிருக்கக்கூடியவர்களையும் இந்த நேரத்தில் அவற்றை ஒப்படைத்து மீள் அங்கே மீள அது சார்ந்த ஆய்வுகளை மேற்கொண்டே வழங்கப்படும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. டெலோஃப்ளட் தனி தனித்து இயங்கினால் தமிழ் தேசிய கட்சி தனித்து களமிறங்கும் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது டெலோ மற்றும் ஃப்ளட் அமைப்புகள் தனித்து செயற்பட முற்பட்டால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலிருந்து தமிழ் தேசிய கட்சி தனித்து களமிறங்கும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்திருக்கிறார். எனவே பெரும் கூட்டமைப்பாக இருந்திருக்கக்கூடிய அந்த கூட்டமைப்பு உடைந்து சிதறி இப்பொழுது சிறு சிறு அலகுகளாக மாறியிருக்கிறது. இந்த சிறிய அலகுகளுக்குள்ளும் இப்பொழுது அதிகளவான பிரச்சனைகளை பார்க்க முடிகிறது. எனவே மக்கள் தங்களுடைய தனிப்பட்ட முடிவுகளை சுயேட்சை கட்சிகளுக்கு வழங்க ஆரம்பித்திருக்கிற விடயங்களை கடந்த தேர்தலிலே நாங்கள் பார்த்திருக்கிறோம். எனவே தொடர்ந்தும் ஒற்றுமையின்றி இருக்கின்ற போது இந்த தமிழ் தேசிய கட்சிகள் தான் அதிகளவிலே பாதிக்கப்பட போகிறது. ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது எனது பாதையில் தான் அனுரகுமார திசாநாயக்கவும் பயணம், இந்தியாவில் ரணில் புகழாரம் என்கின்ற விடயமாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. மொட்டு கட்சியை பலப்படுத்தும் நாமல் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மார்ச் வரை நீடிக்கும் தேங்காய் தட்டுப்பாடு தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. சட்டவிரோத மத தலங்கள் எதுவும் அனும அமைக்க முடியாது, அதற்கு அனுமதி வழங்க மாட்டோம் என புத்த சாசன அமைச்சர் சமய கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய வரவேற்கப்படுகிறது. பிரிட்டன் உட்பட பல நாடுகளுக்கு தூதுவர்களை நியமிக்காத அரசு தொடர்பான விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிக அளவான நாடுகளில் இருந்து தேவையற்ற தூதுவர்களை குறைப்பு செய்திருக்கிறது. எனவே எந்த வழிகளால் எல்லாம் செலவை குறைக்கலாமோ அந்த வழிகளால் எல்லாம் அரசு செலவை குறைத்து வருவதும் பாராட்டத்தக்கதாக இருக்கிறது. குறிப்பாக அதிசொகுசு வாகனங்கள் விற்பனை செய்யப்படக்கூடிய முயற்சிகளிலும் அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. எனவே அதிகளவாக நாடுகளிலே வெளிநாடுகளிலே கடன் பெற்று மேல்தட்ட தட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் சுகபோகங்களை அனுபவித்துக் கொண்டிருக்க நாட்டுக்கு கடன் ஏறி கொண்டிருந்த காலம் போய் நாட்டினுடைய கடனை குறைக்கின்ற ஒரு அரசாக இந்த அரசு மாறியிருப்பது பாராட்டத்தக்கதாக இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு மேலும் குறைவடையும் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாகவும் பணத்தை அங்கே சேமிக்க முடியும் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சவேந்திர சில்வா ஓய்வு என்பது கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. ஜெனரல் சவேந்திர சில்வா பாதுகாப்பு படைகளின் பதவி நிலைகள் பிரதானியாக இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதலாம் தேதி ஓய்வு நிலை பெற உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இலகுவாக அவரும் இனிவரும் நாட்களை கடந்துவிட முடியாது என்பதே உண்மை. காரணம், அமெரிக்கா அவருக்கு பயணத்தடை விதித்திருக்கிறது. அதே நேரத்தில் இலங்கையிலும் அவருடைய செயல்பாடுகள் உன்னிப்பாக அவதானிக்கப்பட்டு வருகிறது. கடந்த கால செயல்பாடுகள் ஆராயப்பட்டு வருகிறது. எனவே கடந்த கால ஜனாதிபதிகள் பொருளாதார குற்றவாளிகளாக இனங்காணப்பட்ட அரசியல்வாதிகள் அவர்களோடு இணைந்து சவேந்திர சில்வா அவர்களும் பல கேள்விகளுக்கு பதில் கூற வேண்டியதாக இருக்கிறார். நாட்டிலே மீண்டும் இரத்த ஆறு ஓட எமது அரசு இடமளிக்காது சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. வரவேற்கக்கூடிய செய்திகள். அனுர அரசை பலவீனப்படுத்த ஒரு தரப்பினர் திட்டமிட்டு சதி, பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல குற்றச்சாட்டு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சதி திட்டமிடக்கூடியவர்கள் யார் என்பதை மக்கள் இனம் கண்டு அவர்களை ஒட்டுமொத்தமாக இந்த அரசியல் நடவடிக்கைகளிலிருந்து ஒதுக்க வேண்டியவர்களாக மக்களுடைய இப்பொழுது அரசியலில் ஈடுபடக்கூடியவர்களை தாண்டி மக்களின் கைகளிலே மிக பெரும் பொறுப்பு இருக்கின்ற காலமாக இந்த காலம் இருக்கிறது. மருந்துகளின் விலைகளை ஒழுங்குபடுத்துவதிலே சிக்கல்கள் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. இதே போலதான் அரிசியினுடைய விலைகளிலும் பல சிக்கல்கள் இருக்கிறது. அவை சார்ந்து இனிவரக்கூடிய நாட்களிலே நாங்கள் அவை தொடர்பாகவும் விரிவாக பார்க்கலாம். இன்றைய செய்திகளோடு விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.